வந்து இந்த சதுஸ்பார கரணத்திலே பிறந்திருந்தால் இவர்கள் கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக நீண்ட நாள் இருந்து அந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்து பல உன்னத நிலைக்கு சென்று தாமும் வளர்ச்சியை அடைந்து ஊர் மக்களுக்கும் நல்லதொரு தெய்வீக தொண்டாற்றும் வகையிலே இருப்பார்கள். அடுத்தபடியாக வந்து நாகவ கரணம். நாகவம் என்றால் சர்ப்பம், பாம்பு. இதற்கு அதிபதி வந்து ராகு. இவர்கள் ஆதிசேஷனை வணங்க வேண்டும். 8 தலை இருக்கக்கூடிய ஆதிசேஷன், அது வந்து நம்ம திருச்செங்கோட்டிலையும் இருக்குது. மேலே மலை ஏறும்போதே வந்து படியிலையும் ரெண்டு பக்கம் 60 அடி நீளத்தில் பாறையில் அந்த காலத்தில் செதுக்கி வச்சுள்ளார்கள். மிகவும் அருமையாக இருக்கும். மேலே போனீங்கன்னா கூட அந்த சுருண்டு படுத்துட்டு அப்படி இருக்கும். அஷ்ட நாகம் ஆதிசேஷன் எல்லாருக்கும் தெரியும். அந்த நாகத்துக்கு வந்து அந்த நாகத்தை வணங்க வேண்டும். இவர்கள் இந்த ராகு காலத்திலே சென்று இந்த நாகவத்தை வணங்க வேண்டும். இந்த கரணக்காரர்கள், நாகவ கரணக்காரர்கள் ராகு காலத்திலே சென்று நெய்யை கொடுக்கணும். நெய் தீபம் ஏற்றலாம். நெய்யை வந்து நெய் அபிஷேகமும் செய்ய சொல்லலாம். தங்களால் சுத்தமான நெய்யாக இருக்கணும். பசும்பால், பசுவினால் ஏற்பட்ட பசு நெய்யில் வாங்கணும். பசு நெய்யில் வாங்கி கடையிலெல்லாம் இப்போ டின்னில் அடைச்சி விற்கிறாங்க பாட்டில். அது எடுத்து நான் ஹோமங்களுக்கு கூட நிறையா போயிட்டுருக்குறோம், செஞ்சிட்ருக்குறோம். அது என்கிட்டயே பல பேர் கொடுத்து நல்லபடியாக வாங்கிட்டு போயிடுவேன். நீட்டாக இருக்கும். ஹோமம் செய்யும்போது அருமையான நெய் வாசனை அடிக்கும். ஆனால் அவங்களே ஒவ்வொருத்தர் வந்து லிஸ்ட்டு கேட்பாங்க, கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதில் வந்து நான் ஹோமம் செய்யும்போது மந்திரம் ஜெயிக்கும் போது அந்த டப்பாவில் நெய்யை பார்த்தீங்கன்னா அது ஒரு என்னமோ டால்டா கலந்த மாதிரி இருக்கும், மெழுகுவர்த்தியை கலந்த மாதிரி இருக்கும், வள வளன்னு இருக்கும், பெட்ரோல் ப்ராடக்டில் கலந்த மாதிரி இருக்கும். அதனால் பிரயோஜனமே கிடையாது. நான் மனசு என்னடா இது நம்பாமல் இப்படி சுத்தமான நெய்யை வாங்கிட்டு வரேன் அப்படி அரைக்குறையாக தான் மனசு அந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த ஐயருங்களுக்கு அந்த மனசு கெட்டு போயிடுது. அதனால் சுத்தமான நெய்யில் வாங்கினா தான் பலன். நீங்கள் பத்தலைன்னா கூட போயிட்டு போகுது, நெய்யை நீங்கள் அபிஷேகம் பண்ணலன்னா கூட போயிட்டு போகுது. இந்த நெய் வந்து சுத்தமான நெய்யை வாங்கணும். இது வந்து நெய் வந்து இப்போல்லாம் 700 650 ரூபா கிலோ வருது. ஆனால் 500 550 அந்த டப்பாவில் அடிச்சது கொடுக்குறான். சுத்தமான நெய் கிடையாது. அந்த நெய் தீபம் மட்டும் ஏற்றுனீங்கன்னா நெய்யை அப்படியே மணக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து பசு நெய்யாக இருந்து அதை வாங்கி கொடுத்து சாம்பிராணி வந்து தூப தீபம் காட்டணும். அந்த நாகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நாகர் கோயிலுக்கும் போகலாம், தவறு கிடையாது. ஆதிசேஷன் 8 தலை நாகம் இருந்தாலும் அதை வணங்கலாம். பிள்ளையார் கோயிலில் பாருங்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பிணைந்த பாம்புகள் இருக்கும், பக்கத்தில் அதுதான் இருக்குதுனால அதையும் வணங்கலாம். அது வந்து நாகவகரணம் வருகின்ற நாளிலோ அல்லது டெய்லி வணங்க நேரம் இருக்குன்னா ராகாலத்திலே போய் இந்த நெய் தீபம் ஏற்றி சாம்பிராணி தூப தீபம் காட்டி அதற்குண்டான வஸ்திரமான மரத்தோல்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து மரத்தோல் என்றால் மரப்பட்டையை, அது அந்த காலத்தில் பெரிய பெரிய பட்டையெல்லாம் வரும். இந்த வேப்பம்பட்டையெல்லாம் மரத்தை ஒழிச்சு அப்படியே வரும். ஒரு அடி அகலத்துக்கு கூட ரெண்டு மரத்துக்கு போந்து அப்படியே வந்துடும். அதை சாத்தணுங்கிறாங்க, அது முடியாது. அதனால் அதற்கு மாற்றாக சுத்தமான பருத்தி துணி, இதுவும் வந்து கருப்பு கலரில் வாங்கி அந்த நாகவத்துக்கு, சர்ப்பத்துக்கு, பாம்புக்கு, அந்த பாம்பு சிலைக்கு சாற்றி வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் இவர்களுக்கு வாழ்விலே இருக்கக்கூடிய தடைகள், தொழில் தடைகள், செல்வ தடைகள், ஐஸ்வர்ய தடைகள், வீட்டிலே உள்ள இப்போ பேசினார்களே வாஸ்து குறைபாடுகள் என்று, அதுவெல்லாம் கூட இந்த நாகவகரணத்தால் நீங்கும். பொதுவாக இந்த செவ்வாய் ராகு இணைந்திருக்கிறது. ஒரு ஜாதகத்திலே வந்து செவ்வாய் ராகு, இவர்கள் நாகவகரணத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவர்கள் வந்து வீடு கட்டவே முடியல, வீடு கட்டினாலும் அதை குடியிருக்க முடியல, கடன் பட்டு இந்த வீடை கட்டுறாங்க, ஆனால் அந்த கடன் அடைக்க முடியல. சகோதரர்கள் பிரச்சனை, மண்மனை வாகன பிரச்சனை, ஒரு வாகனத்திலே சென்றால் விபத்து, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கெல்லாம் பரிகாரமாகத்தான் இந்த கரணாத் காரிய சித்திஷ்ட பஞ்சாங்க பலமுத்தமம். கரணாத் காரிய சித்திச்சம் அப்படின்னா கரணத்தால் ஆகக்கூடியாத செய்ய முடியாத வேலை எதுவும் இல்லை. கரணம்தான் வந்து நமக்கு உடனிருந்து செயல்படுத்தக்கூடிய தெய்வம் அப்படின்று இந்த 11 இந்த குணங்கள்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த குணங்கள் இருக்கும். இதெல்லாம் பேசிக்கிட்டே போனால் நிறையா சொல்லலாம், அடுத்த ஒரு மாதாந்திர கருத்துக்களே சொல்லலாம். அப்படி இந்த கரணம் வந்து நாகவ கர்ணார்கள் கரணத்திலே பிறந்தவர்கள் ராகு காலத்திலே இந்த சாம்பிராணி போட்டு நெய் தீபம் ஏற்றி கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி இந்த ராகு பகவானை வணங்கி வந்தால் வாழ்விலே ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி நல்லதொரு பலனை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக வந்து 11வது கரணமான சிரகரணமான கிம் சுக்னம். கிம் சுக்னம் என்றால் புழு. புழு ஒரு மாம்பழம் எடுத்துக்கிட்டால் அதில் புழு நின்றும், பழுத்து போய் கெட்டு போயிட்டான். புழு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, எந்த வகையான புழுவாக இருந்தாலும் சரி, அது கிம் சுக்னம் என்றால் வடமொழி சொல்லிலே புழு என்று பெயர். இதற்கு அதிபதி வந்து புதன். இவர்கள் வந்து அந்த புத பகவானை இல்லை என்றால் தன்வந்திரி பகவானை வழிபட வேண்டும். தன்வந்திரி ஹோமம் செய்யலாம். ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்கிறோம், அந்த நோயிலிருந்து தோல் வியாதி வந்துடுச்சு, இந்த வெண்புள்ளி மாதிரி வெண்குஷ்டம் சொல்லுவாங்க, தோலெல்லாம் படர் தாமரை மாதிரி உடலை சரியாக பண்ண முடியல. எத்தனை டாக்டர்கிட்ட பார்த்தாலும் சரி, 100 ரூபா வாங்கிட்டு வைத்தியம் பார்க்குற டாக்டர்கிட்ட போனாலும் சரி, இல்லை 1 லட்ச ரூபா பீஸ் வாங்கிட்டு தோல் வியாதிக்கு குணப்படுத்தக்கூடிய அந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, அந்த வெண்படை இந்த தோல் நோய்கள் இதெல்லாம் வந்து சரியாகாது. நிறைய பேர் அப்படியே இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்களாம் வந்து இந்த ஜாதகத்தை ஆராய்ந்து நோயே தீர மாட்டேங்குது, தீராத நோய் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிம் சுக்ன கரணத்திலே பிறந்தவர்கள் வந்து இந்த புத பகவானை அல்லது தன்வந்திரியை புதன்கிழமையிலே சர்க்கரை, வெறும் சர்க்கரை, அந்த சர்க்கரையை நெய்வேத்தியமாக படைத்து குங்குளியத்தை நறுமண பொருளாக தூபதீபமாக சாம்பிராணி போட்டு வணங்கி அதற்கு வந்து துண்டு சாத்தணும். துண்டு என்றால் இதுவும் காட்டன் துணி தான். இது வந்து பல வகையான வர்ணங்களிலே கலந்திருக்க வேண்டும். 4 பிரிண்ட் போட்டது, 4-5 கலர் கலந்தது, பல வர்ணம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இருக்கணும். ஒரு 2 கலர் இருந்தாலும் சரி, கட்ட கட்டமாக போட்டு கோடு கோடு வரி வரியாக அங்கங்கே பிரிண்ட் போட்டு பல வர்ணமாக இருந்தாலும் சரி, அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த துண்டை வாங்கி இந்த தன்வந்திரி பகவானுக்கும் புத பகவானும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையிலே வடகிழக்கை கிழக்கு பார்த்தமாக இருக்கக்கூடிய கடவுள் தான் புத பகவான். அங்கேயும் போகலாம். ஏன்னா நிறைய பேர் தூரமாக பெரிய கோயிலுக்கு போக முடியாது. பக்கத்திலே செய்யணும்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திலேயோ இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு தன்வந்திரி பகவானும் என்று சொல்லக்கூடியவருக்கு தனியாக ஆலயம் இருக்குது. அது வந்து சிவன் கோயில் ஒவ்வொரு கோயிலையும் இருக்கும். அந்த பகவானுக்கு சிறப்பான முறையிலே அர்ச்சனை செய்து இந்த கிம்சுக்ன கரணக்காரர்கள் வந்து செய்து வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு வாழ்விலே நீங்காத நோய்கள் எல்லாம் நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்காத நாள்பட்ட தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்விலே நல்லதொரு சுபிட்சத்தை ஆயுள் குறைபாடின்றி நீண்ட காலம் வாழலாம் என்று இந்த கரணத்துக்குண்டான பரிகாரங்களாக இந்த அனைத்து கரணக்காரர்களுக்கும் பழைய முறையிலே வந்து இந்த முனிசிரேஷ்டர்கள்லாம் வந்து சாஸ்திரத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதன்படி வந்து இந்த பவம் என்று சொல்லக்கூடிய பவகரணத்திலே வந்து சிரமான சுபகாரியங்கள் செய்யலாம். சிரமான சுபகாரியங்கள் செய்யலாம். ஒரு கல்யாணம் பண்ணுறதோ வீடு கட்டுறதோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிங்கன்னா ஆயுள் நீண்ட காலம் அந்த வந்து வீடு வந்து இருக்கும். அடுத்தபடியாக வந்து இந்த பாலவ கரணம் புலி என்று சொல்லக்கூடிய அந்த கரணத்திலே வந்து பிராமண பூஷணம் என்று சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு செய்ய வேண்டிய தட்சணை, குரு தட்சணையோ அவர்களால் நமக்கு ஆக வேண்டிய காரியம் இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பல பிராமண காரியங்களை செய்யலாம். அடுத்தது வந்து கௌள கரணக்காரர்கள் வந்து அந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியம் வந்து பெண்களுக்குரிய காரியங்கள். பெண்களுக்குரிய காரியம் என்றால் சீமந்தம், வளகாப்பு, இந்த மாதிரி ஒரு சுபகாரியம். குழந்தைக்கு பேர், பெண் பெற்ற குழந்தை பெற்ற அப்புறம் பெண்ணுக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அந்த பெண்ணுக்கு உண்டான சுபகாரியம். இந்த சுபகாரியத்தை இல்லை பெரிய மனுஷி ஆகிட்டிங்கன்னா அந்த ருது புண்ணியாகவச்சனம் செய்வாங்க. அந்த புண்ணியாகவச்சனம் வந்து இந்த கௌளவ பெண்களுக்கு உண்டான காரியம் இல்லையாது. இந்த மாதிரி அந்த கௌளவ கரணத்திலே செய்யணும். செய்தீங்கன்னா அது நல்லது. அடுத்தது வந்து தைத்துளை கரணக்காரர்கள். தைத்துளை கரணத்தில் வந்து பொதுவாக வந்து சுபகாரியங்கள் எல்லாம் செய்யலாம். சஜ்ஜன ஆரம்பம். சஜ்ஜன ஆரம்பம் என்றால் ஒரு பெரியவங்களை சந்திக்கிறோம், ஒரு நல்ல மனுஷனை சந்திக்கிறோம், ஒரு குருவை சந்திக்கிறோம், ஒரு ஆசானை சந்திக்கிறோம். நமக்கு புத்தியை சொல்லக்கூடிய, அறிவை தரக்கூடிய நல்ல மனுஷனை, நமக்கு உதவி செய்த முதலாளிகள், தொழிலாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் நல்லவர்கள். நமக்கு 100 பேர் இருக்கும். நானே பல பேர் கெட்டவனாக இருப்பேன், சில பேர்த்துக்கு நல்லவனாக இருப்பேன், இல்லை பல பேர்த்துக்கு நல்லவனாக இருப்பேன், சில பேர்த்துக்கு கெட்டவனாக இருப்பேன். யாருமே இந்த உலகத்தில் தோன்றிய அனைவரும் நல்லவர்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் ஏதோ தவறு செய்திருப்பார்கள். ஆனால் பொதுவாக வந்து நல்ல மனுஷன் நம்மளுக்கு, எனக்கு ஒருத்தர் நல்ல மனுஷனாக தெரிவாங்க, எனக்கு கெட்ட மனுஷனாக இருக்கும் உங்களுக்கு நல்ல மனுஷனாக தெரியும், உங்களுக்கு கெட்ட மனுஷனாக இருக்கும் எனக்கு நல்ல மனுஷனாக தெரியும். அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு நல்ல மனுஷன், பெரிய மனுஷன், நியாயமான தீர்ப்பு கொடுப்பாங்க, நம்ம கவலையை தீர்த்து வைப்பாங்கன்னு ஒரு பஞ்சாயத்துக்கு போகும்போதோ, பஞ்சாயத்து கேட்க போகும்போதோ, பஞ்சாயத்து முறை இந்த இதெல்லாம் சொல்லும்போதோ, இந்த பெரிய மனுஷனை பார்க்கும்போது இந்த தைத்துளை கரணத்தில் வந்து போய் அந்த காரியத்தை அந்த மாதிரி அந்த காரியத்தை வந்து ஒரு சுபகாரியம் நல்ல காரியம் என்றால் என்னவென்றால் பீஜா வாகனம். பீஜா வாபனம். பீஜா வாபனம் என்றால் பீஜம் என்றால் விதை. பீஜா வாபனம் நிலத்திலே நடக்கூடிய விதை போட்டு நெல் மற்றபடி அனைத்து விதமான அந்த விதைகள் நடக்கூடிய அந்த காரியங்கள் விவசாயிகள் வந்து இந்த கரஜை கரணத்திலே செய்யலாம். அடுத்தது வந்து வணிஜ கரணக்காரர்கள். இந்த வணிஜ கரணத்திலே செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால் நிலையான வியாபாரம். நமக்கு வந்து நிலையான வியாபாரம் அமையணும் அப்படி என்று நினைக்கிறவங்க, ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துபவர்களோ தொழிற்சாலை அமைக்கக்கூடியவர்களோ இந்த வணிக கரணத்திலே ஆரம்பிக்கலாம். சுபகாரியம் எல்லாம் செய்யலாம். அடுத்தது வந்து பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணத்தில் வந்து பொதுவாக இது வந்து ஏவல், பில்லி, சூனியம், விஷப்பிரயோகம் இப்படியெல்லாம் வந்து செய்வாங்க. இந்த பத்திரைக்கரணத்தில் தான் இதெல்லாம் ஏவல், பில்லி, சூனியம் செய்வாங்க. அந்த காரியத்துக்கு நம்ம போகக்கூடாது. அந்த காரியத்துக்கு நாம் போகக்கூடாது. இது செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் வந்து இது நல்ல வகையில் நாம் இருக்கணும். நமக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, விஷ ஜந்துக்களால் நமக்கு தொந்தரவு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பத்திரைக்கரணத்தில் வேண்டிக்கலாம். எனக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் சரியாக போயிடணும் அப்படின்னு உங்களுக்கு இஷ்டப்பட்ட கோழி வாகனம் முடிய எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, கோழியை கூட நேர்த்தியாக கூட அறுக்காமல் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும் கோயிலுக்கு. அது நீங்கள் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இஷ்டப்பட்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு போய் இந்த கோழியை வந்து பத்திரைகரணத்திலே இந்த குறை இருக்கிறது, பில்லி சூனியம் நம்ம மேலே விட்டாங்க அப்படின்னு ஒரு ஐயம் இருந்தால், ஒரு பயம் இருந்தால், விஷப்பிரயோகம் நம்ம மேலே இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியல, திடீர் திடீர்னு புத்தி வந்து பேதலிச்சு போயிடுது, என்னமோ சேரமாக இருக்குது, வீட்டில் ஆள் நடமாட்டமாக இருக்குது, என்னமோ நம்ம என்ன வந்து அழுத்துற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி நினைத்து சந்தேகப்பட்டு பயந்துட்டு இருக்கிறவங்க இந்த பத்திரைக்கரணத்தில் வந்து என்ன செய்யணும்னா, இந்த கோழியை வந்து வாங்கிட்டு கொண்டு போய் இவங்க இஷ்டப்பட்ட சொன்ன மாதிரி கோழியை வந்து அறுக்கக்கூடாது, பலி கொடுக்கக்கூடாது. இதுதான் முக்கிய பாயிண்ட். கோழியை அறுக்கவோ பலியோ கொடுக்கக்கூடாது. அதை கொண்டு போய் கடவுளுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டு நல்லாயிடுன்னு சொல்லி விட்டுட்டு வந்துடணும் கோயில். ஆக நீங்கள் எந்த கோயிலை இஷ்டப்பட்ட கோயில், குலதெய்வ கோயில் எப்படியா இருந்தாலும் சரி, இது பத்திரை கரணக்காரர்கள் செய்ய அமைந்தால் செய்யலாம், பொதுவாக செய்யக்கூடிய பரிகாரம் இது. அது பிரகாரம் வந்து, ஏன்னா பத்திரை கரணம் என்றால் அந்த பத்திரை கரணத்துக்கு ஒருத்தருக்கு தான் இந்த பரிகாரம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அவங்களும் செய்யலாம், அனைத்து கரணக்காரங்களும் செய்யலாம். இது பொது பரிகாரம். ஏன்னா எல்லா கரணக்காரர்களுக்கும் இந்த பயம், இந்த பில்லி செல் எல்லா பயம் இருக்கும் இல்லையா? 1000ல் ஒருத்தருக்காவது இருக்கும், லட்சத்தில் 10 பேர் 100 இப்படி எப்படி மட்டும் இருக்கும், அது கணக்கிட முடியாது. அதனால் இந்த பத்திரை கணத்திலே செய்யக்கூடிய இந்த சுபகாரியம் வந்து இதுதான் ஒரு வேண்டுதல் காரியமாக இந்த கோழியை வந்து நம்ம நேர்த்திக்கடனாக விட்டுடலாம். அடுத்தது வந்து சகுனி. சகுனி கரணத்தில் என்னென்ன செய்யணும்னா, இதில் மந்திர உபதேசம் செய்யலாம். ஔஷத சேவை. ஔஷத சேவை என்றால் என்ன? ஔஷதம் என்றால் மணி மந்திர ஔடதம். ஔடதம் என்றால் மருந்து, மூலிகை மருந்து, சொட்டு மருந்து, ஆங்கில மருந்து, யுனானி மருந்து, சித்தா மருந்து, ஆயுர்வேத மருந்து, இப்படி மருந்துகள் பல வகையாக இருக்குது. அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த ஔஷத சேவை ஒருத்தருக்கு நோய்க்கு வந்து ஒரு நோயில் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாரு, அவரால் அந்த மருந்து வாங்க முடியலை, தெரிஞ்சவர் தான், சொந்தக்காரர் தான், நண்பர் தான், உறவினர் தான், எனக்கு வேண்டப்பட்டவர், நான் ஒரு காலத்தில் கீழ்நிலையில் இருக்கும்போது எனக்கு வந்து விரும்பி தொண்டு செய்தவர், அவர் இப்போ இப்படி நலிஞ்சிட்டார் அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்களுக்கு செய்யணும் என்று ஒரு உதவி செய்யணும் என்றால், அவர்கள் நோய்வாய் பட்டு கொண்டிருக்கும் நிலையிலே உங்களுக்கு தெரிய வந்தால், அவர்களுக்கு ஒரு அவர் பெட்டில் வந்து ஒரு 10-15 நாளாக படுத்திருப்பார். அவர்களுக்கு வந்து இந்த சகுனிகரண நாளில் வந்து மருந்து மாத்திரை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். மருந்து மாத்திரை ஒரு ப்ரெஷருக்கோ ஒரு சுகருக்கோ அல்லது என்னான்னு கேட்டு கூட கொடுக்கலாம். தவறு நான் என்னால் முடிஞ்ச செய்கிறேன் பணம் கொடுக்காம அந்த பணத்துக்கு பதிலாக ஏதோ ஒரு மருந்து வந்து அவர் ரெகுலராக சாப்பிட்ற மருந்துக்கு உடலுக்கு நல்லா இருக்கிறதுக்கு இந்த சகுனிகரணத்தில் உதவி செய்யலாம். அடுத்தது வந்து சதுஷ்பாதம். சதுஷ்பாதத்தில் அந்த கரணத்திலே செய்யக்கூடிய காரியங்கள் என்னவென்றால் பித்ரு காரியங்கள். பித்ருதோஷம். பித்ருதோஷம் வந்து நீங்கும். பித்ருதோஷம் வந்து அந்த பித்ரு காரியம், பித்ரு சாந்தி செய்வாங்க. பித்ருதோஷம் உள்ளவர்களெல்லாம் ராமேஸ்வரம் போவாங்க. வீட்டிலேயே வந்து பித்ரு ஹோமம் பண்ணுவாங்க, தில தர்ப்பணம் கொடுப்பாங்க. புரட்டாசி மகாலய அமாவாசையில் வந்து இதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த நாளிலேயும் கொடுக்கலாம். சதுஸ்பாத கரணம் வர நாளிலையும் இந்த பித்ரு காரியங்கள், பித்ரு ஹோமம் செய்கிறது, முன்னோர்களை வணங்குதல், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து இந்த சதுஸ்பாத கரணம் வருகின்ற நாளிலே செய்யலாம். அடுத்தபடியாக நாகவகரணம். நாகவகரணத்திலே வந்து செய்யக்கூடிய வழிபாடு என்னவென்றால் உக்கரமான காரியம் செய்தல். உக்கரமான காரியம் என்றால் ஒரு ஆக்ரோஷமான தெய்வத்தை காளியை வணங்குதல். நமக்கு உடம்பெல்லாம் ஒரு எரிச்சலாக இருக்குது, ஒன்றும் முடியல, என்னானே தெரியல, ஏதோ ஒரு இந்த கம்புளி பூச்சி கடிச்ச மாதிரி இருக்குது, ஏதோ தேள் கொட்டின மாதிரி இருக்குது, பூரான் தின்ன மாதிரி இருக்குது அப்படின்னு உடம்பெல்லாம் எரிச்சல் எடுத்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்னு டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் பாடம் கூட போடுவாங்க, பாடம் போட்டு வருவாங்க, ஹீலிங் பண்ணுவாங்க, ரெய்கி பண்ணுவாங்க, எல்லா ஒவ்வொன்றிலும் குணமாயிடும். அவர்கள் செய்த கர்மத்தை பொறுத்து அவர்களுக்கு நீண்ட நாளோ குறுகிய காலத்தில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நாகவ கரணத்திலே பொதுவான எல்லாருமே 11 கரணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நாகவ கரணம் வருகின்ற நாளிலே இந்த உக்கர வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், உக்கர காரியங்களை செய்ய வேண்டும். இந்த உக்கரகாளியம்மன், வக்கரகாளியம்மன் இந்த மாதிரி ஹோமத்தில் கலந்துக்கிறது, ஹோமம் செய்யறது, இது எல்லாம் செஞ்சிங்கன்னா அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த பூராங்கடி, விஷக்கடி, தேல்கடி எல்லாமே நீங்கிரும். இந்த நாகவ கரணத்திலே இதை அவர்கள் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கடைசியாக வந்து கிம்சுகுணம். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். கிம்சுகுணம் என்றால் புழு. இந்த கிம்சுகுணம் வருகின்ற நாளிலே செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இதுவும் அதே தான். இது வந்து மெயினாக யாகத்துக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு புழு என்று சொல்லும்போது ஒரு சில புழுக்கள் வந்து இந்த உடம்பே புழுக்களால் ஆனது தான். இந்த உடம்பு பல கோடி வைரஸ் கிருமிகளால், நல்ல கிருமிகள் கெட்ட கிருமி கலந்து ஆனது தான். நுண்ணுயிர்களால், டிஎன்ஏ என்று சொல்லுவோம், நுண்ணுயிர்கள், அதனால் ஆனது தான் இந்த உடம்பு. பல கோடி கிருமிகள் உள்ளது தான். அது நல்ல கிருமியோ கெட்ட கிருமியோ, கெட்ட கிருமி நிறையா இருந்துச்சுன்னா நோய் வாய்ப்படுறோம், நல்ல கிருமி அதிகமாக இருந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். ஆனால் மொத்தத்திலே அணுவை பிளந்து எல்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் வந்து இந்த திருக்குறளை சொன்னாங்க. அந்த மாதிரி அணுவை துளைத்து, அணுவை துளைக்கணுமா, அதை லட்ச பங்கு போடணுமா, முடியுமா? அணுவை கண்ணால் பார்க்க முடியாது, லென்ஸால் தான் பார்க்கணும். அதை வந்து லட்ச பங்காக கூட ஆக்குற மாதிரி இப்போல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடியது அந்த புழு, அந்த கிம்சுக்னம் என்று சொல்ல, ஏன்னா இத்தனை தூரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டுமேங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் அதனால் வந்து சொல்கிறேன். அந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய மரபணு என்று சொல்லக்கூடிய அந்த புழுக்கள் அடங்கிய இந்த உடலுக்கு ஏற்பட்ட வியாதிகளை குணப்படுத்துவதற்கு தான் அக்னி தான் வந்து என்ன பண்ணுன்னா இந்த கிருமிகளை அழிக்கும். வெயிலில் வந்து டெய்லி போயிட்டு வரணும், நடக்கணும். நடக்கிறோமா? இப்போ காத்தால் 8-9 வரைக்கும் போத்திக்கிட்டு தூங்குறோம். வெயிலில் நடக்கணும். காலங்காத்தால் 4 to 6 எந்திரிக்கணும். 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளே காலார நடந்துட்டு வரணும். அந்த காலத்தில் வண்டி வாகனம் கிடையாது, இயற்கையாக நடந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, வீட்டிலேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி போனால் கூட நடந்தால் போவோம். சாதாரணமாக நடந்து போயிட்டு வந்தோம் டெய்லி 3 தடவை. இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு வீதி பக்கத்தில் இருக்கிற அந்த பக்கத்து வீட்டுக்கு போகணுன்னா கூட, மளிகை கடைக்கு போகணுன்னா கூட கார் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லைன்னா வண்டி எடுத்துகிட்டு போகிறோம், டூ வீலரில் போகிறோம், நடந்து போகிறதில்ல. ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தன் மனிதன் கெடுத்து கொண்டான். நவீன விஞ்ஞானத்திலே தன்னைத்தானே இந்த உடலை கெடுத்து கொண்டான். உடல் உழைப்பின்றி நோயால் அவதிப்படுகிறான். அதுக்கு தான் சொல்ல வருது இந்த கிம்சுகுண கரணம் என்னவென்றால், இந்த கெட்ட கிருமி சேரும் பொழுது நோய் வந்துடுது. இந்த நோயை தீர்க்க வேண்டுமென்றால் அந்த நோயை தீர்க்கக்கூடிய மந்திரங்களான ஹோமம் செய்தால், அக்னி காரியங்கள் சுப ஹோமங்கள் செய்தால் அந்த நோய் தீரும். நீண்ட நாள் நோய், ஆயுர் விருத்திக்கோசரம் ஆயுஷ் ஹோமம் செய்வாங்க. அந்த ஆயுஷ் ஹோமம் செய்யும்போது இந்த கிம்சுக்ன கரணத்தில் செஞ்சால் அவங்க வீட்டுக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய நோய் வந்து நீங்கும், ஆயுள் வந்து கூடும். அப்போ வந்து அந்த நாளிலே வந்து செய்து வீட்டிலே வந்து இந்த வகையான ஹோமங்களை செய்து வந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். உடலில் உள்ள கெட்ட கிருமிகள் நீங்கி நல்ல கிருமிகள் வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். 70 வயசானாலும் நடந்து போகலாம், காரில் போக வேண்டிய அவசியம் கிடையாது, தள்ளாட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இந்த கரணத்தில் வந்து உடலை நம்ம பாதுகாத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உடல் ஆரோக்கியம் முதலில் தேவை, இரண்டாவதாக பணம் தேவை. அதனால் இந்த வெயிலில் வந்து ஏன் நடக்க சொல்கிறாங்கன்னா, அந்த கெட்ட கிருமிகளை வந்து வெயிலுக்கு கொல்லக்கூடிய வெயில் வந்து சூடு, அந்த சூடு வந்து இந்த கிருமிகளை அழித்திடும். அதனால தான் அக்னி ஹோமத்தை செய்ய சொல்கிறாங்க. அந்த மந்திரங்கள் உச்சரிக்கும் போது எப்படி நாம் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு செகண்டில் பேசுகிறோமோ, வீடியோ கால் போட்டு வாய்ஸ் கேட்குதோ, அதே மாதிரி இது வந்து கண்ணுக்கு தெரியாத பல கோடி தூரத்தில் இருக்குது ஒவ்வொரு கிரகமும் இருக்குது. அதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் சந்திரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, செவ்வாய் கிரகத்துக்கு மனிதன் போயிட்டு வந்துட்டான், புதன் கிரகத்துக்கு இப்போ சூரிய மண்டலத்துக்கே வந்து ராக்கெட் விட்டுருக்கிறான், விட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி போக முடியாது. இந்த அந்த சனி கிரகத்து பக்கத்தில் போனால், குறிப்பிட்ட தூரத்தில் போனால் இழுத்துக்குமா. குறிப்பிட்ட தூரம்னா ஒரு 100 அடி 500 அடி கிடையாது, 1 கோடி மைலோ இல்லை லட்சம் மைலோ, ஒரு மதிப்பாக சொல்கிறேன். அந்த மைல் தூரத்தில் போகும்போது இழுத்துக்குமா, ஒன்றும் பண்ண முடியாது. ராக்கெட்டில் இன்னும் போகலை. அந்த அளவு அந்த மின்காந்த சக்திகள், இரும்பு சக்திகள், காந்த சக்திகள் சனி வளம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி கிரகத்திலே இருக்கிறது, ஈர்த்து கொள்ளும். அந்த சனி பகவானுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் பொதுவாக எல்லா கிரகத்துக்குமே இந்த கிம்சுக்ன கணத்திலே இந்த வேள்வியை யாகத்தை ஏன் இவர் இப்போ செய்ய சொல்கிறாருன்னா காரணத்துக்கு சொல்கிறேன். எப்படி இந்த இங்கிருந்து பேசினா வீடியோ காலோ ஆடியோ காலோ வந்து அமெரிக்காவுக்கு ஒரு செகண்டில் பேசுகிறோமோ, அதே மாதிரி மனிதன் இந்த மனிதனுக்காக செய்யக்கூடிய அந்த வேள்வியானது மந்திரங்களானது கிரகங்களுக்கு சென்று அடைந்து அவர்கள் மூலியமாக உங்கள் வாழ்விற்கு நல்லதொரு வழிகாட்டும் என்பதற்காக அக்னி காரியத்திலே செய்யக்கூடிய அந்த மந்திரமும் அக்னியும் சூடுபடுத்தி அந்த சங்கல்பத்தில் அக்னியில் உட்கார வைப்பாங்க. அந்த நோயுற்றவர்களையும் வீட்டு எஜமானர் எஜமானியர்களையும் குடும்பத்தோட சகிதமாக சங்கல்பத்தில் உட்கார வச்சு இந்த மந்திரங்கள் குடும்பத்தோட நட்சத்திர குல கோத்திரம் எல்லாம் சொல்லி அவர்களுக்கு என்ன வேண்டும், எந்த குறை நீங்க வேண்டும், இப்படியெல்லாம் அந்த சங்கல்பத்தில் அது தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் அது தமிழுங்கிறதுனால அது தமிழ் தான் முதல் பற்று. நானே கூட தமிழ் பற்றுள்ளவன் தான். சமஸ்கிருதத்தில் அந்த காலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுவும் நான் மோசம்னு சொல்ல முடியாது. நம்பாதவர்களுக்கு சொல்கிறேன், சமஸ்கிருதம் என்பது தாய்மொழி, தந்தை மொழி இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த மொழியாக இருந்தாலும் அந்த சாஸ்திரம் முதல்ல அதான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வேதங்களிலும் கிரந்தங்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் லிபி என்று சொல்லக்கூடிய அந்த லிபி என்ற தலையெழுத்து அதையெல்லாம் பூரா அதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுலேருந்து வந்தது தான் வந்து இந்த வேதாகம முறைப்படி சொல்லக்கூடிய பரிகாரங்கள், யாக வேள்வி, இந்த காரியத்தெல்லாம் இதில் செய்து வந்தீங்கன்றால் கட்டாயமாக மனம்பூர்வமாக மனதுருக செய்தோம் என்றால் அந்த நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாம் நோய் நீங்கி நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். இதில் ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று, அந்த மந்திரங்கள் அக்னி எல்லாம் வந்து சூரிய மண்டலத்துக்கு செல்லுது. கண்ணுக்கு தெரியாத ஒரு வடிவமாக வந்து இப்போ பேயின்னு சொல்கிறோம், பேயை கண்ணில் பார்க்குறோமா? மோகினின்னு சொல்கிறோம், பேயை கண்ணில் பார்க்குறோம், ஏதோ உருவம் மாதிரி தெரிஞ்சுதுடா, வெள்ளையாக தெரிஞ்சுது இப்படின்னு சொல்கிறோம். அதை நம்புகிறோம். ஒருத்தனுக்கு தெரியும், உடனே காட்டுவான், நம்மளுக்கு தெரியாது. அப்போ எனக்கு தெரியல, அவனுக்கு தெரியுது. அந்த மாதிரி தான் இது கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களால் இங்கே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை டக்குன்ற அமெரிக்காவுக்கு. அதே மாதிரி இந்த சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து அந்த பசுநெய்யை ஊற்றுறோம். பசுநெய்யை ஏன் ஊற்றுறோம்னா அந்த பசு வந்து சுத்தமான அப்பாவி ஜீவன், சுத்தமான ஒரு நல்ல புல்லை மட்டும் தின்று எந்த ஒரு கள்ளம் கபடம் இல்லாமல் உழைக்கின்ற ஜீவன், காமதேனு என்று சொல்லக்கூடிய வடிவம், அஷ்டலட்சுமியும் மகாலட்சுமியும் குடியிருக்கக்கூடிய தெய்வம். அதிலிருந்து எடுக்கப்பட்ட உதிரத்தில் எடுக்கப்பட்ட நெய்யினால் இந்த யாகத்தை செய்யும்போது பகவான் ஏற்றுக்கிறாங்க. கிண்டல் செய்கிறதுனா இப்படி மட்டும் செய்யலாம். அதனால் அந்த நெய்யில் செஞ்சு யாகத்தை செய்யும்போது அக்னியும் கேட்குது, மந்திரங்களும் உச்சரிப்பு அந்த ஒளி கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். வான்மண்டலத்துக்கு செல்லும், வான்மண்டலத்தின் மூலமாக கிரகங்களுக்கு செல்லும். அதே போல் அங்கே வந்து ஒரு 1000 2000 3000 வசதிக்கேற்ப 5000 வந்து பூஜை செய்வாங்க. அவங்களுக்கு கூட தட்சணை கொடுக்குறோம். ஏன் சொல்ல வரேன்னா அவர்கள் அதனால் பொழைக்கிறாங்க. பொழைக்கிறாங்களா இல்லையா? மனுசார அவங்க இவங்களுக்கோசரம் செய்வாங்க, இவங்க அவங்களுக்கு தட்சணை கொடுக்குறாங்க, அவங்க கண்டு இவங்க பொழைக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் இவங்களுக்கு இந்த நோயுற்றவர்களுக்கோ பண வசதி வர்றவங்களோ வீட்டுக்காரங்களுக்கு உதவி செய்யுது. அதனால் இந்த ஹோமத்தை நம்புகிறவங்களுக்கு இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன், கண்டிப்பாக செய்யலாம். இப்படியெல்லாம் வந்து இந்த 11 கரணங்களை வாழ்விலே நான் அவரவர்கள் இந்த பரிகார முறைகளை 11 கரணக்காரர்களும் செய்து கொண்டு வாழ்விலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல எம்பெருமானை வணங்கி கொண்டு பிரம்மதேவனையும் மகாவிஷ்ணுவையும் சிவனையும் வணங்கி எனக்கு பேச வாய்ப்பளித்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் பண்டிட் ஆச்சாரியா குரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் மற்றும் Sadhayam star Astro TV channel நேயர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு எல்லோரும் இந்த sadhayam star சேனலை பார்த்து இதில் வருகின்ற பரிகாரங்கள் செய்து அவரவர்கள் வாழ்விலே குறைகளை நீக்கி நிறைவு பெற்று வாழ வேண்டுமாய் கூறிக்கொண்டு நன்றியை கூறிக்கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய செல் நம்பர் வந்து 93 44 135 108, 93 44 13 51 08. நன்றி, வணக்கம்.